ஹாய் உடன் உறவுகளே, welcome to Venkat Sabi vlogs. இன்னைக்கு நம்ம vlogல என்ன பார்க்க போறோம் தெரியுமா? ஆடி வெள்ளி. ஆடி வெள்ளினா கரூர் அம்மன் கோவிலில் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும் கூழ் ஊற்றுறது. அவங்கவுங்கனால முடிஞ்சதை கொண்டு வந்து செஞ்சு கூழாக வச்சு தானம் பண்ணுவாங்க. அதே மாதிரி நான் இன்னைக்கு வந்து லெமன் சாப்பாடு செஞ்சு கொண்டு போகிறேன். வாங்க விலாகுக்குள்ளே போகலாம்.
தம்பிக்கு ஸ்கூலுக்கு லெமன் சாப்பாடு உருளைக்கிழங்கு பொரியலும் செஞ்சு கிளப்பி விட்டாச்சு. அப்புறம் வீடெல்லாம் நல்லா கழுவி விட்டு கோவிலுக்கு சாப்பாடு செய்ய ஆரம்பிச்சிட்டேன். நான் எப்பவுமே குக்கரில் சாப்பாடு வச்சு ஏதாவது சாப்பாடு கிளறும் போது ஒரு சின்ன டிப்ஸு நான் இப்போது அதிகமாக வந்து அதை வந்து ஃபாலோ பண்ணுறேன். சாப்பாடை நல்லா ஆற வச்சு கிளறுனாவே சாப்பாடு வந்து ரொம்ப பருக்க பருக்கையாக வர்ற மாதிரி அழகாக இருக்கும், புழுவு புழுவாக. செல்லுவோட பெரியம்மா வந்து கூழ் காய்ச்சிட்டு வந்திருந்தாங்க. கோவில் பயங்கர கூட்டம். ரெண்டும் லெமன் சாப்பாடும் கூழையும் எடுத்து சாமிகிட்ட வச்சு கும்பிட்டு, எந்த கூட்டத்துலையும் சாமியை பார்க்காம போகக்கூடாதுன்னு சொல்லி கியூலெல்லாம் நின்று சாமியை பார்த்துட்டு அப்புறம் மற்றவங்க ஊற்றுன கூழ் சாப்பாடு எல்லாம் நாங்கள் வாங்கி சாப்பிட்டுட்டு கிளம்பி வந்தாச்சு. உங்களோட வெள்ளிக்கிழமை எப்படி போச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.